ஒருத்த கமாண்ட் போட்டிருக்கான் பாருங்க, கமாண்டு. ஆனாலும் குடும்பத்துல இருந்து ஒன்ன போல கூத்தியா வைக்க எவனும் இல்ல. இது கூத்தியா வைக்காவளா? கூத்தியா பேதியில போவான். ஆ ஒண்ணு வச்சுக்கிட்டே இங்க டிங்கு டிங்கு டிங்குன்னு ஆடுது. இதுல நாங்க கூத்தியா வச்சு வேற நாங்க நாங்க வந்து டிங்கு டிங்குன்னு ஆடணுமா? ஆனா விளங்காத பையில நல்ல வீடியோ தானே போட்டிருக்கேன். யூடியூப்ல பேஸ்புக் நல்ல வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு பச்சை பச்சையா கேட்கானுவோ. அட விளங்காத பயிலுலா, எங்களே இருக்கிய செத்த பயிலுலா. பேசுனா பேசுனா இங்கேயோ வாசனா இது பண்றிய. நீங்க மட்டும் அசிங்க அசிங்கமா போடலாம். இதுல வேற எல்லாரும் ஆபாசமா பேசுறேன், ஆபாசமா கபண்ட் அடிக்கிய செத்த பையில கைய வந்து இது பண்ணணும் செத்த பையன்.
ஆ, நண்பர்களே, இந்த பதிவு எதுக்குனாச்சுன்னா நம்ம பாஜக அவங்க என்னது தேசிய தலைவரா? ஏ, சரி, பாஜக இருக்காங்க. நம்ம கெச்சி ராஜா அவங்க வந்து ஒரு படம் நடிச்சிருக்காங்க சார். இப்பதான் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது என்ன ஒரு விஷயம் என்னாச்சுன்னா, எல்லாருமே படத்தை நடிச்சிட்டு வந்து அரசியலுக்கு போவாங்க. ஆனா நம்ம அண்ணாச்சி மட்டும் அரசியலுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு படம் நடிக்க வந்திருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம் பாத்தீங்களா? கந்தன் மலை ஒரு படம் நடிச்சிருக்காங்க. உங்க கெட்டப்பு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் அண்ணாச்சி, வாழ்த்துக்கள்.